Hey hi guys, ZN Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ZN Dramasனு நமக்கு ஒரு சேனல் இருக்கு. அதில் ரொம்ப மிஸ்டீரியஸான, த்ரில்லரான, கொஞ்சம் ரொமான்டிக்கான ட்ராமாஸ்லாம் அப்லோட் பண்ணுவேன். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. Okay guys, so welcome to the ZN Shows guys. இதால தான் என் உயிரை காப்பாத்திக்க, அது உங்களுக்கு தெரியல? சும்மா கத்தாத, வாயை மூடு. உன் லிமிட் என்னன்னு தெரிஞ்சு நடந்துக்க. இது ஒன்றும் சாதாரண மாணிக்கம் இல்லை, நாக மாணிக்கம். இதுக்காக நான் எத்தனை நாள் காத்திருந்தேன்னு தெரியுமா? மிராக்காலோட வம்சம் இந்த நாக மாணிக்கத்துக்காக எத்தனை நாளா துடிச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா உனக்கு? ஆனா நீ ஆடி அசைஞ்சு இதை எடுத்துட்டு வெளியே போயிட்டிக்க. கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? இந்த ரெண்டு நாகனிங்களும் வீட்டுக்குள்ள வந்துட்டா அப்ப தாக்குதல் பண்ண அப்போ எனக்கு எல்லாம் தெரியும், அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க. அந்த ரெண்டு நாகனியாலையும் இந்த வீட்டுக்குள்ள வர முடியாது. அப்படி வந்தாலும் அவங்களால தாக்குதல் பண்ண முடியாது, நினைச்சாலும் முடியாது. ஃபர்ஸ்ட் ரீசன் என்னன்னு தெரியுமா? ஒருவேளை அவங்க நம்ம மேல தாக்குதல் பண்ணாங்கன்னா நான் அவங்கள கொண்டு போட்டுருவேன். இப்ப ரெண்டாவது விஷயத்த கேளுங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் இந்த விஷயம் நல்லா தெரியும். நாம ரிஷப்ப ஹாஸ்பிட்டல் பெட்ல இருந்து தூக்கிட்டு வந்த விஷயம் தெரியும். ஆனா அவங்களுக்கு ஒண்ணு தெரியாது, அந்த ரிஷப்பை இந்த வீட்டுக்குள்ள எங்க வச்சுக்கோன்னு தெரியாது. ரிஷப்ட உயிருக்கு ஆபத்து ஏற்படுற மாதிரி அவங்க எதுவும் செய்ய மாட்டாங்க. அதனால தான் இதை வெளியே எடுத்துட்டு போனேன். எதுவா இருந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நீ இனிமே இந்த மாதிரி ஒரு ரிஸ்கை எடுக்கவே கூடாது. இனிமே இந்த நாகமணி இந்த வீட்டை விட்டு வெளியே போகவே கூடாது. எதுக்காகவும் போகக்கூடாது, அவ்வளவுதான். அந்த நாகமாணிக்கத்தை வீட்டுல இருந்து எப்படியாவது வெளியே கொண்டு வந்தாகணும். அதுவும் கூடிய சீக்கிரத்துல செய்யணும். அப்படி இல்லைன்னா எப்படி நாம அந்த வீட்டுக்குள்ள நுழைய முடியும்? இல்லைன்னா அதை வெளியே கொண்டு வரதுக்காக நாம அந்த வீட்டுக்குள்ள போய் தான் ஆகணும். நானும் உள்ள போகணும்னு தான் நினைச்சேன், அன்மோல வாட்ச் பண்றதுக்காக. ரோஹிங்கோட பிளானை தெரிஞ்சுட்டு உங்ககிட்ட சொல்லலான்னு. பட் அன்மோலுக்கு வேற யார் கூடயோ என்கேஜ்மெண்ட் ஆகிட்டு அந்த ரெண்டு நாகனிங்களும் என் தலை மேல உட்கார்ந்து டீக்கிற வரைக்கும் நான் பயத்துல தான் உயிர் வாழணும் போலேக்கு. அவங்க ரெண்டு பேரையும் ஹேண்டில் பண்றதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. நாம இங்க செய்யற ப்ராஜெக்ட் ஃபாஸ்டா முடிஞ்சிட்டுன்னா நான் அந்த மாணிக்கத்தை இன்டர்நேஷ்னல் பயர்ஸ்க்கு வித்துருவேன். அதுக்கப்புறம் நாம அந்த நாகமாணிக்கத்தோட எஸ்கேப் ஆகிடலாம். ஆனா அது வரைக்கும் நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. நாம யாரும் போகக்கூடாது, புரிஞ்சுதா? அப்படி உனக்கு அந்த பையனை பார்க்கணும்னா வீட்டுக்குள்ள வர சொல்லு. வெளியில போன காலை உடைச்சிருவேன், ஞாபகம் வச்சுக்க. உள்ள போறதுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். ஏன்னா இப்ப சியாலியை ஏன் பார்க்குறீங்க? இனிமே சியாலியை நான் மீட் பண்றது அவங்களால தடுக்கவே முடியாது. உங்களுக்கு எதிரியை பழி வாங்குறதுக்கு நான் ஹெல்ப் ஆயிப்பேன். ஏன்னா நம்ம லட்சியம் ஒன்று தான். இனிமே நீங்க மட்டும் இல்லை, நம்ம எல்லாரோட லட்சியமும் ஒன்று தான்.
ரித்விக், நீ உன் அப்பாவை மீட் பண்ணியா? இல்லை பாட்டி, நான் ஏன் அவரை பார்க்க போகிறேன்? எனக்கு அவரை நினைச்சாலே வெறுப்பாகி. அப்புறம் என் ஃபேமிலினா நீங்கள் மட்டும்தான், எனக்கு வேற யாரும் தேவையில்ல. ரித்விக், எனக்கு நல்லாவே தெரியும் உனக்கும் அன்மோலுக்கும் ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகிடல, நீ மனசு உடைஞ்சு போய்க்கல. ஆனால் எவ்வளோ நாளைக்கு நீ இப்படி இப்போ நாம் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போய் தானே ஆகணும். உனக்கு வேற யாராவது பொண்ணு பிடிச்சின்னா நீ சொல்லு. பாட்டி ஆக்சுவலி ஒரு பொண்ணுக்கா, அவ பேர் ஷயாலி. ஊர்வசிட ஆ அப்போ ஏன் இந்த விஷயத்தை நீ என்கிட்ட ஆல்ரெடி சொல்லலை? நான் இப்போவே ஊர்வசிட்ட பேசுகிறேன். உனக்கும் ஷயாலிக்கும் மேரேஜ் பேசி முடிச்சிடுறேன். இல்லை இல்லை பாட்டி, actually I don't know why, but எனக்கு என்ன தோணுதுன்னா அவங்களுக்கு என்ன பிடிக்கலன்னு நினைக்கிறேன். என் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்னமோ அவங்களுக்கு ஏதோ ஒரு கோவம் ஒன்று தெரியுது. ஊர்வசி, நல்ல வேளை நீயே வந்துட்ட. நான் உன்னை பார்க்கணும்னு நினச்சேன். அப்படியா, என்ன விஷயம்? எனக்கு இப்போ தான் ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு. என் பேரண்ட மனசை உன் ஷயாலி திருடிட்டா போலேக்கு. அதனால என்ன, அவனுக்கு அன்மோலோட மேரேஜ் நடக்கலைன்னா என்ன, ஷியாலியோட மேரேஜ் நடக்கலாம்ல? என்னது, ஷியாலியோட மேரேஜா? ஏன் ஏதாவது ப்ராப்ளமா? இல்லை இல்லை இல்லை, ரித்விக் ரொம்ப நல்ல பையன். பட் இப்போ தானே அவனுக்கும் அன்மோலுக்கும் மேரேஜ் நின்று போச்சு. இப்போவே இன்னொரு மேரேஜை பற்றி பேசுறது I don't think is right. நாம் ஒரு வேலை செய்யலாம், இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்புறமா இதை பற்றி பேசலாம். Will talk soon. பாட்டி, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்னு அவங்களுக்கு என்ன சுத்தமாக பிடிக்காதுன்னு. ஊர்வசிக்கு இவ்வளோ திமிரா? என்கிட்டயே நோ சொல்றியா? காய்ஸ் லிசன், நான் இப்போ பாட்டி மனசில் கோவத்தை உண்டாக்கிட்டேன். அடுத்த பேரை நீங்கள் தான் எக்ஸிக்யூட் பண்ணணும். Thanks Rithvik, on my pleasure. Rathana, நாம் எதிரிக்கு நேராக முதல் கட்ட தாக்குதலை நடத்த வேண்டிய நேரம் வந்துட்டு. ஊர்வசிக்கிட்ட போய் நான் இப்போவே பேசுகிறேன். எப்படி சியாலியை ரித்விக்கு மேரேஜ் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்வா அவ? அவன் திரும்பவும் மனசு உடைஞ்சு போக நான் விடவே மாட்டேன். ரித்விக் சியாலியோட மேரேஜை பற்றி சுஹாசினி என்ன சொன்னா? அது வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இந்த விஷயத்துல சரின்னு ஒரு வார்த்தை சொல்லிடாத. இந்த விஷயத்துல நீ ஒன்று கிளியர் ஆயிக்கோணும் ஊர்வசி. அந்த பையன் இருக்கா பாரு, ராஜேஷ் பிரதாப் சிங் மகன், அதாவது உன் எதிரிட புள்ள. பாம்போட புள்ளையும் பாம்பா தானேவான். எந்த நேரத்துலையும் பணம் எடுத்து ஆரம்பிச்சிருவான், அப்புறம் உன்னை கொத்திடுவான். அதனால தான் இதை பேச வேணான்னு தட்டி கழிச்சிட்டேன். ஆனா ஒரு விஷயம், மறுபடியும் அந்த சுஹாசினி கல்லா இந்த விஷயத்தை பத்தி பேசுவா. ஆனா எனக்கு வேற ஒரு பிளானிக்கு. என்னது என்னது? எனக்கு என்ன தோணுதுன்னா இந்த மேரேஜுக்கு ஓகே சொன்னா, ஐயோ ஃபர்ஸ்ட் கேளுங்க, சந்தர்ப்பம் கிடைச்சாலும் அந்த ரித்விக்கை அடிச்சு தூக்கி போட்டுடலாம், அப்புறம் கொண்டுடலாம். பாம்போட குட்டி எங்காது, அது நம்மளை கொத்தவும் செய்யாது. ஆனா அது வரைக்கும் நீ சுஹாசனுக்கிட்ட நல்லபடியா பேசி பழகிக்கோ என்ன? ஆ அது சரி, என் பேர் என்ன கொல்றதுக்கு நீ சதி திட்டம் திட்டுறியா? நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட ஊர்வசி. மரணம் ஏற்படும், நிச்சயமா ஏற்படும். ஆனா சாக போறது என் பேரன் இல்லை, நீ தான் சாக போற.
அம்மா, இந்த பக்கம் நெருப்பு பற்ற வச்சுட்டோம், இப்போ அந்த பக்கம் பற்ற வச்சிருவோம். சுஹாசினி இதை எப்படி யோசிச்சா? நான் ஷியாலிட மேரேஜை ரித்விக்கோன்னு நடத்துவேன்னு எப்படி யோசிச்சா? எனக்கு அந்த பையனை பார்த்தாலே பிடிக்கல, நினைச்சாலே வெறுப்பாக்கி. பாடி, நான் சொல்றதை கேளுங்க, நான் உங்ககிட்ட ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் பேசி ஆகணும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எல்லாமே நம்ம பிளான் பண்ணி தான் நடந்துட்டு. அப்புறம் இந்த ஷியாலி இருக்காளே, என் மேலே பைத்தியம் ஆகிட்டா. இப்போ நான் என்ன சொன்னாலும் அதை அப்படியே செய்வா. பிரமாதம், இது ரொம்ப நல்ல விஷயம்தான். சியாலி தான் ஊர்வசியோட மிகப்பெரிய வீக்னஸ். சியாலி ஒரு தடவை நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துட்டான்னா அப்புறம் ஊர்வசியும் தானே அவன் நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துடுவா. சந்தர்ப்பம் பார்த்து நான் அவளையும் அடிச்சு தூக்கிடுறேன். ரெண்டு பேருமா சேர்ந்து எனக்கு எதிராக இவ்வளோ பெரிய சதி திட்டம் தீட்டுறீங்களா? என்னையே கொல்றதுக்கு பிளான் பண்றீங்களா? சுஹாசினி, நீ என்னையே சீண்டி பார்த்துட்ட. உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி, இனிமே பாரு. ஆமா, நெருப்பை ரெண்டு பக்கமும் பற்ற வச்சுட்டோம். இனிமே நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை சுஹாசினியும் ஊர்வசியும் ரெண்டு பேரும் செஞ்சுப்பாங்க. ஹலோ சுஹாசினி, எங்க இருக்க? நான் ரீச் ஆகிட்டேன். நீ என் வாழ்க்கையை நாசமாக்க பார்க்குறியா? இப்ப பாருடி எப்படி உன் வாழ்க்கையை முடிக்கிறேன்னு. என் பேரண்ட உயிரை எடுக்கலாம்னு நினைக்கிறல்ல நீ, இப்ப பாருடி எப்படி உன் உடம்புல இருந்து உன் உயிரை பிரிச்சு எடுக்கிறேன்னு. ஊர்வசி, அவ்வளவு வெறுப்பா? நாம மேரேஜை பத்தி பேச தானே வந்திக்கோம். ஒருத்தர் ஒருத்தர் கொல்ல வந்திக்கோம். என்ன பேசுற நீ? நீ என்ன எதுக்காக கொல்லணும்? ஆனா நான் உன்னை கொன்று வேண்டி. நல்லா இருக்கு ஊர்வசி, கண்ணை காமிச்சு நீ என்ன பண்ண போறேன்னு எனக்கு ஃபர்ஸ்டே சொல்லிட்ட. இப்ப நானும் உன்னை சும்மா விட போறதில்ல. இப்ப நான் உனக்கு போட்ட இன்ஜெக்ஷன் நிக்கல, அது உன்னை எவ்வளவு வீக் ஆக்கும் தெரியுமா? உன்னால எதுவுமே பண்ண முடியாதுடி, புரிஞ்சுதா? வந்துட்டா என்ன கொல்றதுக்காக. சீ போடி. இப்ப நான் உன்னை உன் கண்ணாலே ஷூட் பண்ண போறேன். ஏ ஊர்வசி, உன் கடன் ஒன்று நான் செட்டில் பண்ண வேண்டியிருக்கேன். இது வரைக்கும் நான் யார் கடனையும் செட்டில் பண்ணாம விட்டதே இல்லை. கையை கொடு, எழுந்துரு. Thank you. Next you, உன் கதை முடிஞ்சுது. ரித்விக், ரித்விக், என்னை காப்பாத்து, எனக்கு ஹெல்ப் பண்ணு. ஹெல்ப்பா? நீங்கள் எத்தனை பேர் லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? இப்போ நீங்கள் கெஞ்சுறீங்க, நீங்கள் ஹெல்ப் கேட்கவும் டிசர்வ் இல்லை. உன் விதியை பார்த்தியா சுஹாசினி? உன் பேரன் கூட உனக்கு ஹெல்ப் பண்ண முன் வர மாட்டேங்கான். நீ எங்களை அடிக்க வந்தல பார்த்தல, நாங்கள் உங்களை தொட கூட இல்லை. ஆனால் நாங்கள் உங்கள் உயிரை எடுத்துட்டோம். இனிமேல் இந்த உலகம் பார்க்கும். இனி இந்த நாகை நீங்கள் ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு எதிரியா எப்படி கொலை பண்ணுறாங்கன்னு பாரு.
பிரார்த்தனா, இந்தா தண்ணி குடி. நான் உன்னை தண்ணி குடிக்க சொல்றேன், இந்தா. உன்னோட அழுகை நிறுத்து பிரார்த்தனா. நீங்க நிஜமாவே என் அம்மாவா? இது என்ன கேள்வி? ஆமா, நான் தான் உன் அம்மா. ஆனா நீ அழுதுட்டு இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு தான் டவுட் ஆகி, நீ என் பொண்ணு தானான்னு டவுட் ஆகி. என் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டுப்பாரு. நான் என் எதிரியை பழி வாங்கிட்டேன். ஆனால் ஒரு விஷயத்தை இன்னும் கண்டுபிடிக்கவே முடியல. எல்லாருமா சேர்ந்து என் அப்பாவை ஏன் கைது பண்ணிக்காங்கன்னு தெரியல. அந்த மாதிரி என் ஹஸ்பண்டுக்கு என்னை சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்கிறாரு. அங்கே பாருமா, நம்மளோட லைஃப் ஒன்றும் நார்மலான லைஃப் இல்லை. நீ ஒரு நாகினி. நாகினியோட வாழ்க்கையில் இந்த மாதிரிலாம் நடக்கிறது சகஜம்தான். அப்பாவுக்காக பழி வாங்கினதுக்கு அப்புறம் நான் நாகினியாகவே இருக்க மாட்டேன். நானும் அடிக்கடி இப்படி தான் சொல்லியிருந்தேன். அவனை பழி வாங்கினதுக்கு அப்புறம் நான் நாகினியாக இருக்க மாட்டேன். அவனை பழி வாங்கினதுக்கு அப்புறம் நான் நாகினியாக இருக்க மாட்டேன். ஆனால் நம்மளோட தலையெழுத்து அதுதான். நம்மளோட விதியில இருந்து தப்ப முடியாது. உன்னோட தலையெழுத்துல நீ நாகினி ஆகணும்னு எழுதிக்கி, அதனால நீ நாகினியா இருந்து தானே ஆகணும். நான் உங்ககிட்ட பேச விரும்பலை. நீங்கள் என் அம்மா தானே. இத்தனை நாள் நான் நீங்கள் சொல்கிறத கேட்டுட்டு இருந்தேன். ஆனால் நான் எதை செஞ்சாலும் இதை செய்யாத அதை செய்யாதன்னு சொல்லி யாருக்கு தெரியும்? பழி வாங்குறது முடிஞ்சாலும் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொல்வீங்கன்னு தெரியல. என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நான் உனக்கு ஒரு அம்மாவாக இருந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். உனக்கு எது சரி எது தப்புன்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். உனக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் சொல்கிறத நீ கேட்டு தான் ஆகணும். பழக்கம் இல்லைல்ல. இது என்னது கொலுசா? ஆமாம், நான் தான் அதை அங்கே வச்சேன். நீங்கள் தானே சொன்னீங்க பாட்டிட்ட படத்துக்கு முன்னால் கொலுசை காட்டி வைன்னு. ஆமாம் பாருங்களேன், அது இந்த நிலா வெளிச்சத்தில் எவ்வளோ ஷைனிங் ஆயிக்குதுன்னு. இனி இந்த கொலுசை நீ உன்கிட்டயே வச்சுக்கோமா. அப்படின்னா இந்த கொலுசு உனக்கு சொந்தமானது. இதுல இன்னொரு ஜோடி உனக்கு தானே கிடைச்சிது. அது எப்படி உனக்கு கிடைச்சிதுன்னு தெரியல. ஆனால் இன்னொரு விஷயம் சொல்லியே ஆகணும். இந்த கொலுசை நீ வச்சுக்கோன்னு உன் பாட்டி விரும்புகிறாங்க. இல்லைன்னா இந்த கொலுசை உனக்கு கிடைச்சிக்காது. இது என்ன அதிசயம்னு எனக்கு தெரியல. இப்போ நீ நல்லா இருக்கன்னா அதுக்கு காரணம் இந்த கொலுசு தான். உனக்கு ஏற்பட்ட காயம் இருக்குல்ல, அது ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஆனால் ஏதோ ஒரு நம்பிக்கையால தான் அதை காப்பாற்ற முடிஞ்சுது. அதனால் நீ இதை போட்டுக்க, எப்போவும் உன் கூடயே வச்சுக்கோ. ஆனால் எதுக்கு? உன்னோட பாதுகாப்புக்கு. அப்போ இது பாதுகாப்பு சம்பந்தமான விஷயம்னா அதை நீங்கள் உங்கள் கூட தானே வச்சுக்கணும். ஏன்னா என் உயிரை விட உங்கள் உயிருக்கு தான் ஆபத்து அதிகம். நீ எனக்கு சொல்லாத, நான் உன்னோட அம்மா. நீ நான் சொல்கிறது செய். இப்படியே அடம்புடிங்க. நான் தான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல, நம்ம நாகினியாக இருந்தாலும் அம்மா அம்மா தான். அம்மா சொல்கிறத குழந்தை கேட்டு தான் ஆகணும். நான் உன்னை அந்த அளவுக்கு நேசித்தேன் பிரார்த்தனா. ஆனால் நீ என்னை ஏமாத்திட்டு போயிட்ட.
ருத்ரா, நடந்த எல்லாத்தையும் மறந்துருப்பா. நம்ம எல்லாருக்கும் பிரார்த்தனை ஆபத்து தான். இப்போதான் நீ லைஃப்ல ஒரு கரெக்டான டிசிஷனை எடுத்துக்க. அன்மோலை மேரேஜ் பண்ணிக்கிற டிசிஷன். இப்போ பாரு, எல்லாரும் எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்கன்னு பாரு.
அப்புறம் எல்லா ப்ராப்பர்ட்டியும் அன்மோல் பேருக்கு வந்துடும்ல?
எனக்கு எந்த ப்ராப்பர்ட்டிலையும் எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. ஒரு விஷயம், என் அப்பா அம்மாவை யாராச்சும் காயப்படுத்தணும்னு நினச்சாங்கன்னா நான் சும்மா விட மாட்டேன். நான் அவங்கள சும்மா விட மாட்டேன். நான் கிளம்புறேன், பாய். நல்ல வேளை ருத்ராக்கும் பிரார்த்தனாக்கும் நடக்க இந்த மேரேஜ்லேருந்து போச்சு. இப்போது ரிஷப்ட எல்லா ப்ராப்பர்ட்டியும் நமக்கே கிடைச்சிரும்ல. அப்புறம் இந்த நாகமணி இந்த வீட்டில் தான் இருக்கு. அதுக்கான டீலும் முடிஞ்சிரும்ல. அதோட ஷேரும் நமக்கு கிடைச்சாகணும். யாருக்கு இவ்வளோ பிஸியாக மெசேஜ் பண்ணிட்டீங்க? நீங்கள் இப்போ எதுக்காக இவ்வளோ சிரிக்கிறீங்க? அது யாரோட மெசேஜ்? அட, அது ஊர்வசியோட தான் சேட் பண்ணிட்டீங்க. அவள் மேரேஜுக்காக டேட் ஃபிக்ஸ் பண்ணுறதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தா. ஒரு வகையில் ஊர்வசியும் நல்லவங்க தானே. அவங்களே இந்த வெட்டிங்க்கான எல்லா பொறுப்பையும் முன் வந்து ஏற்றுக்கிட்டாங்கல்ல. ஓகே, போய் பேசுங்க அவகிட்ட. ஆனால் ஒரு விஷயத்த அவகிட்ட சொல்லிடுங்க. அவங்க யாருக்கு நாகமணி விற்றாலும் அதோட ஒரு ஷேர் நமக்கு கிடைச்சாகணும். கோயிலோட நிதி தான் நமக்கு கிடைக்காம போயிட்டுது. ஆனால் நாகமணியோட ஷேரை நான் விடவே மாட்டேன். அட, நீ அதை நினச்சி கவலைப்படாத. நான் ஊர்வசியை மீட் பண்ணும்போது இதை பற்றி பேசிடுறேன்.